பேசுடி.
ஐயா, நான் வந்து நாடகத்தை பக்க மேலக்காரங்கன்னா நேரம் ஆகுது அப்படின்னு முடிக்க சொல்றாங்க.
யாரு?
நாரதரு நாரதர் சொல்றாரு, அந்த நாரதரு என்ன சொல்றாரு?
எதுக்கு அவர் என்ன சொல்றாரு? அட அவரை ஏத்தி விடுங்க, தஞ்சாவூருக்கு ஏத்தி விடுங்க போட்டு.
சாமி நாங்க எப்ப சொன்னா நேரம் ஆகுதுன்னு நாங்க சொல்லல, அதுக்காக எங்களை மாட்டி விட்டுட்டு நீ
நீ போப்பா, நீ போன, நீ போடி, நீ பேசு.
சரி, இப்ப என்ன மன்னி தானே. விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை, கெட்டு போவர்கள் விட்டு கொடுப்பதில்லை. இந்த நாடகம் நல்லபடியா நடக்கணுங்கிறதுக்காக, இந்த நாடகத்தை நல்லபடியா நடத்தணுங்கிறதுக்காக.
அப்ப நான் நாடகத்தை கெடுக்கிறேன்னா?
சரி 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 சரி, அப்படியா? சரி, மன்னிப்பு என்ன தப்பு இல்லைங்க.
அடுத்த வெட்டி குடிக்க.
இவரே இவரே வெற்றி பெற்றதாக இருந்துட்டு போயிருது.
இந்த பாவப்பட்ட மன்னிப்பு எனக்கு தேவையில்லை. நீ நான் என்ன கர்த்தரா சீசஸா? நீ சண்டைக்கு வா, நீ வாடி.
எனக்கு சண்டை பிடிக்காதுடா, எனக்கு சண்டை வேணாம்டா, நான் வேணாம்னு சொல்றேன், சண்டை பிடிக்காதுடா.
எனக்கு சண்டை பிடிக்கும், எனக்கு சண்டை வேணும். நான் வேணுக்கு சண்டை பிடிக்க வந்து ஏன் பண்ணிக்கிட்டு அழகு எடுக்கிறேன். ஆடி எவ்வளவு சாமாத்தியா
அறுபது கோடி அறுபது கொண்டு போ, கரும்பு கோடி எட்டி மாமா, இரும்பு கோடி யானை வெல்லலாம், நரம்பு கோடி நாற்பது கெஞ்சியம் சொன்னானே.
இப்ப தெரியுதா? இப்ப தெரியுதா? ஆழம் தெரியாம காலை விட்டுட்டு இப்ப ஓட்டம். சாவக்கட்டுல சாவ கத்தி குத்து வாங்கினவனு ஓடும் பாரு, தோத்து போச்சு. நீ குத்து வாங்கின அன்னைக்கு கோட்டை விட்டு தாண்டு அன்னைக்கு தோத்து போச்சு. பாப்போமா பேசுடி, ஆளை தெரியாம பேசக்கூடாது.
நம்ம அழகம்பட்டியில அருமையான ரசிகர்கள் ரசிகைகள் இருக்கும் இந்த நேரத்திலே கொல்லங்குடி தன்ராஜுக்குன்னு நல்ல பேரு, நல்ல கைதட்டல், நல்ல
சரி.
இந்த பேரை காப்பாத்தி உன்னை நல்லபடியா காப்பாத்திலாம் நான் நினைச்சேன்.
ஐயோ
நீ நான் அசிங்கப்பட்டதே,
ஐயோ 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 ஐயோ, சாமியை நீ அசிங்கப்படுத்த போறாரு. நான் பைபாஸ் ரோட்ல போய் லாரிக்குள்ள தலையை விட்டு சாக போறேன். ஆயா உயிர் என் மயிருக்கு சமம். நீ பேசியா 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 பாப்பம்படி நீ பேசுடி.
நான் அம்மனை புள்ளியாதான் போவேன் நீ நினைக்கல. அப்படியா? சொல்லுவதை சொல்லிவிட்டு சொல்லிய மறந்து விட்டான். சோதனைகளை சுருக்கென்று சொல்லடி பாடுவாங்க பேசியா
இட்ட முறை எங்களுக்கு சும செத்து விட்டான முட்ட முட்ட பஞ்சமே வாரம் அமரிக்களை அஞ்சா நெஞ்ச வேண்டாம் பேசு.
சொல்லி செய்வார் சரியா, சொல்லாமலே செய்வார் சரியா, சொல்லி செய்வ கேவலை நல்ல குலவாழ வேர்க்கனை பலாமவி பாத்திருப்பார்.
எருவாக்கி இரண்டு விரல் மேல இருக்கம் கருவாக்க கண்காங்கப்பட்டார். திருவாரூர் தேரோடு வீதிகளை செத்து கிடக்கிறான் என்ற நீரோடு தாரங்களை பேசு.
வெட்டங்கள் மெத்தனம் வேலாம் வேடத்தில் பட்டிருப்பு கோட் பங்கில் பெய்யாது நெட்டு பதங்கை கூடாபாறை பசுமரத்தின் ஆணிவருக்கு
வெட்டுண்டு புண்ணிலே விட்டு விட்டு ஆட்டு மானிடா, வெட்டுண்டு புண்ணிலே விட்டு விட்டு ஆட்டு மானிடா. நீ விட்ட பிறகு என்ன சுகம் அடைந்தாய்? நீ விட்ட பிறகு வெறும் வேதனை தான் அடைந்ததுங்க பேசு.
உயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோர் உயரம், கோர் உயர்ந்தால் நாம் உயரோடு சொன்னார்கள்.
தீயினால் சுட்டவன் உள்ளார மாறாத நாவினால் சுட்டவன் பேசு.
அசுரமுக எழுத்தலாம் ஆதிவ முதட்டை உலகம் சொன்னாங்க.
செல்வத்தில் செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்தில் எல்லாம் தலை என்று பேசு.
கற்க கசடர கற்பவை கெட்டவன் நிற்கிறதுக்கு தகுதி பண்றது.
எண்ணி துணிக கருமம் துணிந்தவன் என்ன என்பது இழுக்கு பேசு.
துப்பாக்கு துப்பாக்கி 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 தூ மலை என்று
யாதல் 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 அதல் இதழ் வாதல் பேசு.
இறந்த
இறந்தார் துறந்தார் அதோட செத்தார் போனார் வந்தார் தெரிந்தது பருப்பேனு கோலசை நான் உனக்கு கோலசை தோமணியை சங்கத்தமிழ் மூன்றும் தா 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 தான் தான் பையனா ஒரு காட்டெடுத்த பையனா மாயனா செய்த மண்டான ஓடலாம் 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 மண்ணெடுத்து குதிரை மண்ணை சேர்த்து மாட்டி பிறக்கிறதுக்கு இன்னைக்கு ஒரு பிள்ளைக்கு கூட சுகப்பிரசவம் இல்லை.
பாதம் தெளிவிடும் பாதம் பரப்புவேன் உனக்கு நான் தருவேன் கோசை தூமணி எனக்கு சங்கத்தை மூன்றும் ஆ ஆ ஆ தாயம் ஏது பொய்யடா ஓடனா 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 கூத்த குழியில மண்ணெடுத்து உண்டை செய்து போன்ற மண்ண மட்டும்
பூரா அறுத்து கிழிச்சு ஆபரேஷன் பண்ணி தான் எடுக்கிறாங்க.
எந்த ஊர்ல இருந்து எந்த ஊர்ல இருந்து அந்த வந்தவர் செய்தி முப்பாடு பாரு புளியூர் சொல்லுவேன் அப்பாடு பாரு அடியில்
பேசிய அந்த ஊர்ல இருந்து காரைக்குடியில இருந்து இந்த ஊருக்கு கிட்டத்தட்ட நூத்தி அறுபத்தி அஞ்சு கிலோமீட்டர் போக வர முன்னூறு கிலோமீட்டர் வரும். காலையில வேணும் நாடகம் மட்டும் எட்டாயிரம் வருமே. என்ன செய்ய போறோம் தெரியல. பேசியா ஈரண்டு மாத வைத்த சிலை அழகா பிறக்குதடி பாப்பாட்டி சித்தன் பாண்டானே பாரு.
இருவர் மனுஷன் ஒரு மண் ஈரைந்து மாதம் வைத்த சூரி அகமையா இருப்படம் கஸ்தூரி பாரு அத காசு பையூர்ல பிறந்து மெய்யூர் மோகத்திற்கு அந்த மெய்யூர் மோகத்திற்கு வேண்டாம்
வந்து பாலூர்ல வளர்ந்து பையூர் பாலூர் வேதாந்த போகுதடி அடி லூச்சு முண்டை கண்டார ஓடி மலை வக்கால ஓடி கண்ணம்மா எடுவட்ட முண்டை. பேச முடியா பேச முடியாது.
பாலாய் முடியாதோ என்று அழக துப்புர சிவந்து அழகிய பஞ்சனி மீது ஒப்புர கடவுள் ஓடலை செய்யும் போது கற்பனை சாத்தவன் கணவன் இரண்டு வைத்து அப்புறம் ஒரு வெற்றி கையால் தடை பார்த்தது குமுதமிட்ட குறவரை கொத்துரு திமிதமிட்டு திரியும் தெரிகிறது திமித ஊர்வாங்கன் அமுதம் என்னும் எளிமுலா செல்வன் ஆதியான் பரியிருக்கு அவன் என் யாருவரை மறைத்தாவே பூயான் பூனே குலபரத்த பத்திர புண்ணியன் அகல நடவன் வந்தானே பங்கோர் வங்கர் பாரதியார் யாருமே பொங்கு கறந்த ஒர்க்கீரே திங்கள் செய்ய திருமகள் ஏனை பாம்பை பாறை சுமந்த பலவரவே பங்கைக்கு வீர மேலமே இருபது
நான் சொல்ல கேளு, நீ பேச விடு. உன்ட பிரச்சனைக்கு வந்தனா, உன்ட சொத்துக்கு வந்தனா, ஐயா இது என் கிழங்கு மச்சனாயா. இங்க வா, சத்தியமா சொல்றேன், உன்னோட நான் செத்தாலும் வரமாட்டேன். நீ பேச்ச விடுன்ட்டேன். என்னை போட்டு சித்திரப்படுத்திக்கிட்டு இருக்க. ஆத்தாடி ஆத்தா, இனிமே உன்னோட நான் கூட வந்தேன் வச்சுக்க, நீ என்ன சொல்றியா நான் கேளு. உன் செருப்பை கழட்டி கூட அடியா வேணாமியா. ரக்க மக்களை வர செத்தே வரும் பத்துக்க, செத்தே வரும் பத்துக்க, செத்து பெறுவேன். ஏழு வருஷம் ஜெயிலு, வேலூர் ஜெயிலு. சாமியில ஒரு புள்ள கூட போடாது கொண்டுகிட்டு.
குனிந்தெடுத்தால் கூடி மந்திரி மறுபடி ஆஹா தலையில கை வைத்து செத்தவன் பத்மாசுரன் யார் தலையை கை வைத்தாலும் அவர்கள் பசுவாக கருவது தன் தலையிலே கை வைத்தால் பசுவானா இறந்திருக்கிற காரணமாக கும்பிடுவது ஐந்து வணக்கம், ஏகா நமஸ்காரம், துபாக நமஸ்காரம், திரியா நமஸ்காரம், சாசா நமஸ்காரம், பன்னா ஐந்து நமஸ்காரம்.
அது ஏன் துணி வா துணி இல்ல உனக்கு என்ன பிரச்சனை? சட்டா பக்கம் வேணுமாயா? இந்தாயா வேணாமியா ஆத்தாடி ஆத்தா, இது என் கிரகமைடா. அட போங்கயா, இந்த மாதிரி உன்னை கும்பிடுறியா? எப்படியா பேச முடியா? அப்புறம் இது என் கிரகம்.
அப்படி இறந்தோடி ஆத்தால் மலையிலே ஒப்பரிய மாமன உறுதி செப்பகை பெருவிட்ட ஆர்வத்துக்கு என்ன பெருமை இருக்கிறது?
பேச முடியா?
கொட்டை முருகப்பெருமா முந்திரி பழத்துக்கு கொட்டையை வெளியில வச்சு படைச்சார்.
எனக்கு உள்ள வச்சு படைச்சிட்டேன்.
எங்க அப்பா பிரம்மா அனைத்து பேருக்கும் கொட்டை ஒண்ணு கடிக்க வேண்டும்.
ஒண்ணுக்கு வருதுயா?
இரவிலே தெற்கு பமா திரும்பி ஒண்ணு கடிக்க வேண்டும், பகலிலே வடக்கு பமா திரும்பி ஒண்ணு கடிக்க வேண்டும்.
ஆமா, ஒண்ணுக்கு வர தெற்கு வடக்க புடிச்சுக்கிட்டா இருக்கு.
ஐயா பிரபஞ்ச உற்பத்தி முறை இருக்க
என்ன உங்க உற்பத்தியில ஓட்டு பொட்டுனா விட்டுக்கிட்டு ஒண்ணுக்கு இருக்க
நாய் நாய் என்றால் பைரவர். அந்த பைரவருக்கு பெருமை இருக்கிறது என்பதற்கு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக தெய்வமே பேச்சு.
பேச முடியா? இப்ப உனக்கு நான் சொல்ல கேளு, இங்க வாரு, பேச விட்டு
ஒவ்வொரு பேச்சுகளும் ஒரு தனித்தன்மையான பேச்சு, பேச்சு, அழகான பேச்சு, இனிமையான பேச்சு, இறக்கமான.
விஷயம் தெரியுமா?
அதுதான் மகாபாரதத்தை திருமணி, அதுதான் மகாபாரத போது ராமாயணத்தை முண்டை அப்படின்னா என்ன தெரியுமா?
அந்த லூசு முட்டியா நான் கேட்கல. பேச முடியா?
ஒரு மனிதனாகப்பட்டவன் போய்விட்டால் அவனுக்கு முண்டை என்ற ஒரு பேர் இருக்கிறது. கிறுக்கு என்றால் ஆர்வம். ஒரு மனிதன் கல்லாத படித்தவனை சொல்லாது. எவன் ஒருவன் கல்லாத படித்து முடிக்கின்றானோ தமிழ் கிறுக்கனாக மாறுவான். கிறுக்கு ஆக கையை அழுதானே மகா ராமாயணத்திலே. அதனால் ராமாயணத்திலே ஒரு மிகப்பெரிய சிறப்பு ஏற்பட காரணமாக இருந்தது. ஏன் கிருபி எவழ்ந்தானே அசுவத்தாமன் பிறந்தானே, அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. ஒவ்வொரு அழுகைக்கு ஒவ்வொரு பெருமை இருக்கிறது என்பது
உனக்கு ஒண்ணு தெரியுமா?
இல்லையா?
எனக்கு எவனையும் ஆபரேஷன் பண்ணிருக்காங்க.
சந்தோஷமான செய்தி தானே, சந்தோஷமான செய்தி தானேயா? இளநீருக்கு ஆபரேஷன் பண்ணா ஒண்ணு வழுக்கையா இருந்துச்சுன்னா குடிக்க நல்லா இருக்கேன், அரைப்பருப்பா இருந்துச்சுன்னா ஒரு மாதிரி இருக்கேன், முழு பருப்பா இருந்தா தேங்காய் தான் இருக்கு பேரு. அது என்ன இளநீர் ஆபரேஷன் பண்ணி பாக்குறீங்க, எப்படி இருந்துச்சு அது?
ஏய், இளநிக்கு ஆபரேஷனா?
அப்பதானே இளநீர். இளநீர்னா அப்படி எடுத்து ஆபரேஷன் பண்றதுயா? இப்படி சீவுறது இளநீர், அதான் இளநீர் ஆபரேஷன்.
அடவே
ஆபரேஷன் தான் ஆங்கிலம்.
என்ன ஆபரேஷன் பண்ணிருக்காங்க?
ஆகா, கொட்டை தாவாங்கொட்டைக்கும் கொட்டை தான்.
தையல் மூணு தையல் புருட்டு புருட்டு சத்தம் கிடைச்சு தெரியுமா?
ஆஹா, ஏண்டா இங்க ஒரு நாரதர் இருந்தாரு எங்க?
நான் வெளியே இருக்க போயிருக்காரு.
இப்ப நீ யாரு?
நான் சும்மா குளிக்கலாம வந்து துணிமணி அவுத்து போட்டு நீங்க கத்துறதை கேட்டுக்கிட்டு நான் பேசாம நிக்கிறேன்.
உன்னை யாரா நாரதர் வேஷம் போட சொல்றது?
நான் போறேன்னு சொன்னா, நான் சொன்னா
ஆ, அப்புறம் யார் சொன்னது? சக்தி என்ன சொன்னாரா? தெரியும், அவர் தான் சொல்லியிருப்பாரு.
அந்த அண்ணன் சொன்ன போடுங்க தலைவரே நல்லா இருக்கு அப்படின்னாரு.
தெரியும் தெரியும், அவர் தான் சக்தி என்ன சொல்லியிருப்பாரு.
அவர் சொல்லிட்டு எங்கே ஓனாருந்தே இதுவரையும் ஆளை கண்டுபிடிக்க முடியல.
இருப்பாரு உள்ள உட்காந்து, எங்கேயா உட்காந்துப்பாரு. ஏண்டா நாங்கெல்லாம் போலி நாரதர், நீ மட்டும் ஒரிஜினல் நாரதரோ?
அப்படியா?
ஏண்டா ஊர்ல போலி நாரதரா விட்டாங்களாம், இவன் மட்டும் நல்ல நாரதரா இருக்கானா?
ஆமா ஆமா.
ஏண்டா
இங்க ஒரு பிள்ளை கூட பத்து பைசா கொடுக்கல. கொட்டதெல்லாம் கத்தி ஒரு பிரயோஜனம் இல்லை. அரை அரைப்ப மோதிரம் அரைப்ப மோதிரம் இல்லை, ஞாபகம் இருக்கட்டும்.
புராண புயலா? இவரா புராண புயலு? டேய், இனிமே இந்த நாரத வேஷம் போடுவ? சரி, உமக்கு நமக்கு ஒரு போட்டி நடந்தது.
ஆமா
நீ வெற்றி பெற்று நான் சொல்லிவிட்டால் கட்டப்பிடிக்க கூடாது, வேஷம் போடக்கூடாது.
ஆமா.
நான் வெற்றி பெற்று நீ சொல்லிவிட்டால்
அம்மனை குண்டியா ஓடுவேன் என்று சொன்னேன்.
அதானே போட்டி நிபந்தனை தானே.
ஆமா ஆமா.
இந்த இடத்துல நீ வெற்றி பெற்றீரா, யாம் வெற்றி பெற்ற தோல்வி பெற்றது போட்டி நிபந்தனை.
தாங்கள் தான், தாங்கள் தான், நான் தான் அம்மனை குண்டி.
ஏறத்தாழ எழுபத்தஞ்சு சதவீதம் அப்படி ஆயிட்டேன், ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் தான் இருக்கு.
ஆ ஆ. நான் சட்டி போடலையா?
அதுக்கே அதான் அம்மனக்குண்டி.
இருக்கியா? சட்டி போடலையா? போய் சாப்பிடியா? இது உருட்டா அழைக்க முடியாது. தவறி சொல்லியா? சாந்தி உருவாண்டு பார்த்துக்கிட்டே இருக்கா. எப்படி அழைக்க நீ வேற. இருப்பா இருப்பா. நான் அம்மா அம்மனை குண்டியா ஓடுவேன்னு சொன்னேன். இப்போ ஓடுவேன்னு சொன்னேன்.
அப்புறம்
இருயா, நான் சொன்ன வாக்க சரியா இருப்பேன்.
ஆ ஆ எப்ப
இப்போ ஓடுவேன்னு சொன்னேன்னா அம்மனை குண்டியா ஓடுவேன். எனக்கு எப்போ வாய்ப்பு இருக்கோ அப்போ ஓடுவேன்.
ஆ
மஞ்சள் சட்டை எனக்கு இப்போ சப்போட்டா இருக்காரு பாரு, நூறுரூவா கொடுத்து உட்கார வச்சிருக்கேன்.
ஜெயிச்ச நீதானா? ஜெயிச்ச நீதானா?
சும்மா இல்லை. ஐப்பசி மாதம் தீபாவளிக்கு எண்ணெயை தேய்ச்சி போட்டு ராத்திரி ஒரு மணிக்கு இந்த மேடையை அம்மனை குண்டியா ஓடுவேன்.
சரிப்பா, நீ ஐப்பசி மாதம் வந்து ஓடு.
புரட்டாசி மாதம் கூட ஓடுவேன்.
இன்னைக்கு ஓடுறது யார்? அந்த மஞ்சள் சட்டையா?
இப்போ ஓடுறேன்னு சொன்னாதான் நான் ஓடணும். நான் இப்போ ஓடுறேன்னு சொன்னா ஆ
சரி, நீ எப்ப வேணாலும் ஓட, உன்னை யாரும். ஆ ஆமா, அடுத்த வருஷம் எப்ப வேணாலும் ஓடுற.
அடுத்த நம்ம ரெண்டு பேரும் ஓடுவோம் மணி மணின்னு சூப்பராக இருக்கும்ல. நீ முன்ன ஓடு, நான் பின்ன ஓடுவேன்.
டேய் டேய், எப்ப வேணாலும் ஓடு, அதை பற்றி நான் கவலை இல்லை.
ஆ
இந்த ஊர் பேர் என்ன?
அலங்கம்பட்டி.
அதானே.
ம்
இந்த ஊருக்கு நீ வந்து சுத்திரம்ங்கிற அம்மனக்குடியா, எந்த வழியில வரணும்னு மட்டும் சொல்லு.
ஆமாம், நேர திண்டுக்கல் ரோடு தான்.
அதுல வந்து இங்கிட்ட எப்படி வரணும்?
சாணார்பட்டிக்குள்ளே வந்து வந்தான்.
கொன்னே விடுவேன். சாணா ரொட்டியெல்லாம் தாண்டிட்டான். எந்த ஒரு வழியா உள்ள வந்தா
தூங்கிட்டேன். வரும்போது கேட்டுக்கிட்டு வருவேன்ல, கேட்டுக்கிட்டு வருவேன்ல.
அப்புறம் எப்படி நீ வருவ?
ஆ அப்படி போ.
சரி, நான் தலைவி பார்த்து வந்துட்டு வரேன்.
இதோட முடிஞ்சிச்சு. ஐப்பசி வரையும் நாடாடுவோம். ம்
என்ன போடிவோ நாடகத்தோட முடிஞ்சு.
இல்லைங்க, உங்களை இல்லைங்க, அந்த பிள்ளையோட அந்த பிள்ளை ஒரு பிள்ளைய வச்சுக்கிட்டு நம்ம கொக்காட்டம் குரங்காட்டம் படுத்துறான். போங்க, அவளை சொன்னேன், போங்க போங்க. சாந்தி சாந்தி வா. அண்ணா
தம்பி பாராட்டுங்கய்யா. போட்ட உள்ள சாமி தெரிச்சு ஓடிட்டாரு.
இந்த தம்பி சொல்லுது, அந்த தம்பி சொல்லுது, நீ போட்ட ஓடல நாரதர் தெரிச்சு ஓடிட்டாராம்.
ஐயோ, நீங்க திரைக்கு பின்னாடி இருந்து கேட்டுட்டு பிரதிபலிச்சு கேட்டுட்டு வந்திருக்கீங்க.
சாதாவா பத்தொன்பது புராணம் சும்மா இல்லை.
சாமி போட்ட உடனே தெரிச்சு ஓடி போய் நிக்கிறியடான்னு சொன்னாரு. போங்க போங்க, என் தலையில போட்ட இழுத்து.
அப்படியா?
அப்பா அப்பா,
நல்லா இருக்காப்பா? பார்த்து ரொம்ப நாளாச்சு.
நல்லா இருக்கனே.
ஆ?
நல்லா இருக்கு.
என்ன இப்படி நிற்கிற?
சும்மா ஆயிருக்கு வந்தேன்.
அப்படியா? சரி, அடிச்ச உனக்கே எப்படின்னா அடி வாங்கின அந்த சாமிக்கு எப்படி இருக்கும்?
இந்த அங்கன போற தம்பி சொல்லுது, அடிச்ச உனக்கே இந்த நிலைமைனா அடி வாங்கின சாமியார் எனக்கு என்ன நிலைமைன்னு சொல்லுது.
ஐயா, என்னை சுத்தி பூரா நல்ல மனுஷன் நினைக்கிறீங்க, பூரா சனியா உட்காந்துருக்கு.
நல்ல மனுஷன் தாப்பா.
போங்க போங்க. அடுத்த ஒரு துன்பத்தை பார்த்தா நல்ல வாயை பொழந்துக்கிட்டு சிரிப்பேன். அவ்வளவு சுகமா இருக்கு. நான் டவுசர்
என்னப்பா சுத்தி சுத்தி பாக்குற? என்ன அட என்ன தேடுற? ஏ என்ன தேடுற?
பொன்ராஜி, நல்ல சட்டையா போட்டிருக்க.
ஆமாண்ணே, பிலிப்பைன்ஸ்ல வாங்கி கொடுத்தாங்க
யார் வந்தா?
சாமி.
எங்க இருந்து வந்தா?
மேலத்துல இருந்து.
எனக்கு ஒரு சந்தேகம் கேட்டா
கேளு, போத்தவங்க மட்டும் கேட்காம கேளு.
கேட்க மாட்டேன், அது தண்ணியை போட்டால் தான் கேட்பேன்.
சரி சரி.
சரி, எங்க இருந்து வந்தாரு?
ம், மேலோகத்துல இருந்து.
சரி, மேல வந்து சுருக்கி சொல்லு.
மேலோகத்தை சுருக்கணும்னா மேலூர்.
இது என்ன
இது வந்து பூலோகம்.
பலே பலே.
பூலோகம்?
ஆமா, பூ டீ சாப்பிட்டியோன்னு
அதை சுருக்கி சொல்லு.
ஆமா,
எதுவும் பிஸ்கட்டு பொறி வாங்கி கொடுத்தாங்களா? ஓ, பேல்புரியா?
என்னங்க கப்பெல்லாம் அங்க காண சும்மா வந்திருக்கிய?
ஆ,
கப்பு வாங்கிட்டு வரணும் போனில
கப்பு உன் இடுப்புல தாண்டி வச்சு.
கொண்டு மான் குட்டியே மான் குட்டியே புள்ளி மான் குட்டியே, ஓ மேனிதான் ஒரு பூந்தொட்டியே, என் கொழு கொழு கண்ணங்கள் பார்த்து என் நெஞ்சில பெருங்கூத்து, ஊரவிக்கையின் ரகசியம் பார்த்து என் நெஞ்சில பெருங்கூத்து. மான்குட்டியே புள்ளி மான்குட்டியே, ஏமே
ஓ மேனிதான் ஒரு பூந்தொட்டி.
ஒன்னால ஒன்னால என் மனசு ஒன்னால, தலையில் ஓடு நாடா போல ஏன் ஓடுது, அது ஏன் ஓடுது? ஒன்னால ஒன்னால என் மனசு ஒன்னால, கண்ணுக்குள்ள மிளகா வத்தல் ஏன் காயுது, ஏன் காயுது? நீ வந்த கன்னத்தில பிறந்த எண்ணத்தில ஏன் பிறந்த, நீ கிட்ட கிட்ட வந்து கிட்ட பாதி உயிர் இழக்காதே. நீயோ நானும் தான் ஒன்னா திரிகிறோம், தீயே இல்லையே ஆனா எரிகிறோம். மான்குட்டியே புள்ளி மான்குட்டியே, ஏ மேனிதான் ஒரு பூந்தொட்டியே. செய்ய சக்கா செய்ய சக்கா செய்ய சக்கா செய்ய சக்கா செய்ய சக்கா செய்ய சக்கா ரே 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 ரே. செய்ய சக்கா செய்ய சக்கா செய்ய சக்கா ரே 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 ரே. ஒன்னோடு ஒன்னோடும் உடம்போடு வேர்க்காத வேர்த்திடாத இடமும் ஒன்று நீ சொல்லணும், அத நீ சொல்லணும். ஆணோடு பெண்ணோடும் உடம்போடு வேர்க்காத வேர்த்திடாத இடமும் ஒன்று நீ நம்பணும், அத நீ நம்பணும். இது பஞ்சலோகமே நீ பஞ்சு தலகாணி மேல வந்து ஏன் விழுந்த, நீ கிட்ட கிட்ட நெருங்கி கிண்ணத்தில பிறந்த வண்ணத்தில ஏன் பறந்த, அசந்தா போதுமே அரைச்சி பார்க்கலாம், கசந்தா போயிடும் கலந்தே இருக்கலாம். மான் குட்டியே புள்ளி மான் குட்டியே, ஏ மேனிதான் ஒரு பூந்தொட்டியே, உன் கொள்ளு கொள்ளு கண்ணங்கள் பார்த்து என் நெஞ்சில தெருக்கூத்து, உன் ரவிக்கையின் ரகசியம் பார்த்து என் மனசுல தெருக்கூத்து. மான்குட்டியே புள்ளி மான்குட்டியே, ஏ மேனிதான் ஒரு பூந்தொட்டியே. சுவாமி வணக்கம்.
Very good, very good.
பிரம்மச்சாரி
கற்கண்டு மொழி மாத்தி
யாருங்க?
போங்க, கூப்பிடவே இல்லை, போங்க.
கூப்பிடலையா?
கூப்பிட்டா தாங்க வரணும், போங்க வாங்க.
டேய், இந்த பிள்ளை கை கொடுக்குறியா முத்தம் கொடுக்குறியா?
கூப்பிடவே இல்லை, போங்க.
நீ போக சொல்றியா? நீ எனக்கு என்ன செக்கு மாதிரி
ஏய் ஏய், என் வாடி, ஒன்னே நான் போக சொல்லடி, அவரை போக சொல்லடி.
என்னையா ஏன் போச்சுனே? எதுக்கே கூப்பிட்ட?
இந்தாரு, நீ அந்த பக்கம். ஏய், என்னை போக சொன்ன திருப்பியே கூப்பிட்டேன்.
எதுக்கே கூப்பிட்ட சொல்லியா?
உங்களை கூப்பிடுறாங்க, நீங்க போங்க, நீங்க போங்க.
ஏன் வேலைதான்.
ஏய் அடி லூசு, நல்லா பொழந்துருவேன் போல இருக்கு.
லூசாயா நீ? ஏன் நீ ஏன் போச்சு விடுற?
என்ன படிச்சிருக்கு நீ? என்ன மயில புடுங்க போற? உன்னை யாரடி போச்சனா?
நீ தானே என்னை போச்சன?
ஏன் அடி போ? யார்
ஏங்க என்னை ஏங்க விட்டீங்க?
எதுக்கே கூப்பிட்டாயோ?
ஏங்க என்னை ஏங்க விட்டீங்க? ஏங்க என்னை ஏங்க விட்டீங்க?
லூசா? ஏய் அடி போடுறீ.
பிரம்மச்சாரி.
சுவாமி வணக்கம். பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விடலாம். பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விடலாம். பொம்பளைங்க காட்டுப்பட்டு நடிக்க விடலாமா? பொம்பளைங்க காட்டுப்பட்டு நடிக்க விடலாமா? மிளகாயி கரமில்ல என் மாமனாரு ஈரமில்ல. பச்சை மிளகாய் கரமில்ல என் மாமனாரு ஈரமில்ல. போட மாமா கோபப்படலாம், போட மாமா நீ கோபப்படலாம். மாப்பிள்ள அவர் தானே என் மாப்பிள்ள. பச்சை மிளகாய் கரமில்ல என் மாமனாரு. சுவாமி வணக்கம்.
யாரை கண்டாலும் குத்துறவர்.
ஆனா நின்ன இடத்துல அந்த என்ன எப்படி அதே மாதிரியே செய்யற நீனு?
ஏய், அது என்ன தெரியுமா? எப்படிப்பட்ட குருவையன் நம்ம இப்படி தெரியும்.
ம்,
ஆனா இவர் பாரு
சாமி அவரை விட நீங்க நல்லா ஆடுறீங்க சுவாமி.
அது அது இல்லை இல்லை, அது வந்து கிரிப்பு
சும்மாவா?
ஸ்க்ரூ ஸ்க்ரூ போட்டு ஆட்டுற நல்லா இருக்கணுமா?
கிடைக்கும் நமக்கு, வேற ஒன்றும் கிடையாது.
என்னை ஆடிப்பாடி வரவேற்ற நீங்கள் நீண்ட காலம் வாழ வேண்டும் வாழ்த்துக்கொண்டு என்னடா
தங்கச்சி
மல்லிகையே மல்லிகையே தூதாக போ, துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்ந்து போ. நூல் கொண்டு நான் திருநூலாகிறே, தேயாமலே பிறை போலாகிறே. தாங்காது இனி தாங்காது. மல்லிகையே மல்லிகையே துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்ந்து போ. சந்திரனும் சுட்டது எங்கே, சந்தனமும் போனது எங்கே? சந்திரனும் சுட்டது எங்கே,
சந்தனமும் போவதும் எங்கே?
ஒத்தையில நிக்கிறேன் கண்ணே, நித்திரையும் கெட்டது பெண்ணே.
ஒத்தையில நிற்கிறங்கண்ணே, நித்திரையும் கெட்டது வேணே.
மணிக்குயில் பாடும் குரல் கேட்டா வருவாயா, தனிமையில் வந்து கேட்டா தருவாயா? வேண்டும் வேண்டும் நீ அதை கேட்டு
அதை கேட்டு போடுமா?
மல்லிகையே மல்லிகையே
தோழாக போ.
துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்ந்து போ. என் மனது என்னிடம் இல்லை, ராத்திரியில் எத்தனை தொல்லை.
என்னிடமில்லை ராத்திரியில் எத்தனை தொல்லை.
செண்பகமும் மல்லிகை மட்டும் வந்து வந்து வாட்டுது என்னை.
செண்பகமும் மல்லிகை மட்டும் வந்து வந்து வாசலில் நிற்கும்.
கனவுகள் போலே கண்ணில் நீயே வரும் நேரம், கனவினில் பாலும் இன்பத்தேனும் சுவையோரம் ஆடி பாடத்தான் வரும் ஆசை தேடுமே. மல்லிகையே மல்லிகையே தூதாக போ, துள்ளி வரும் தென்றலையே
நீ சேர்ந்து போ.
நோய் கொண்டு நான் திரு
நூலாகினேன்
தேயாமலே
பிழை போலாகினேன்,
தாங்காது.
இனி தாங்காது.
மல்லிகையே மல்லிகையே தூதாக போ,
துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்ந்து போ.
நீ அண்ணே, அழைத்த காரணம் என்னவென்று?
தங்காய், இந்த அண்ணனோட ஆசீர்வாதம் உனக்கு என்றைக்கும் உண்டுடா.
நன்றி. அழைத்த காரணம்
தங்காய், நம்மிடத்துக்கு பிரம்மாவின் மைந்த நாரத மகாமுனி வந்துட்டு இருக்கு. அழகு மட்டியில ஓட்டப்பந்தயம் வைக்கிறேன்னு சொன்னாங்களா?
சொன்னாங்களே,
கப்பு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஏ கப்பு கொடுக்குறாங்களாமா?
கப்பு குண்டி கழுவுற கப்பு கூட கொடுக்க மாட்டாங்க. ஏ உனக்கு இது கொடுப்பாங்க, நீ நீ கப்பு கொடுப்பாங்க, பத்திரமா வச்சுக்க.
யார் யார்
நாரதர் ஆ கொடுமா.
வரவேற்பு கொடுக்குமா? ம். வருக வருகவே வணக்கங்களே,
வருக வருகவே
வணக்கங்களே, வள்ளியனை இங்கு வாழ்த்துங்களே.
வள்ளிகளை வாழ்த்துங்களே.
உலகம் போற்றும் உயர்ந்தவரே என்றும் வருக வணக்கங்களே.
வருக வருகவே
ஈரேழு உலகங்கள் புகழ் பெற்றவர், இசையாவும் எளிதாக எதிர்கொள்பவர்.
ஈரேழு உலகங்கள் புகழ் பெற்றவர்.
இசையாவும் எளிதாக எதிர்கொள்பவர். நான்முகன் மனம் வந்தவர்,
நான்முக மகனாக மனம் கொண்டவர்.
நம்மை காக்கும் கோபாலன் அருள் பெற்றவர்.
இங்கே நமக்காக்கும் கோபாலன் அருள் பெற்றவர்.
மாநிலம் தன்னை காக்க அவதாரம் தந்தார்.
மாநிலம் தன்னை காக்க அவதாரம் தந்தார்.
மதியாத நெறியை மாற்றி அமைத்து தந்த
வருக வருகவே வணக்கங்களே.
திருமுருகன் குடிகொண்ட திணைபுடத்திலே திணை காக்கும் என்னை பார்க்க கணம் வந்தாரே.
திருமுருகன் குடி கொண்ட திணை வனத்திலே
திணை காக்கும் என்னை பார்க்க கணம் வந்தார்.
உள்ளத்தை மகிழ்ச்சியிருந்து உருவாகட்டும்.
திருப்பாதம் தினம் பணியட்டும்,
இங்கே உயர்ந்தோரின் திருப்பாதம் தினம் பணியட்டும்.
ஆசிகள் நிறையட்டும், ஆனந்தம் பெருகட்டும்.
ஆசைகள் நிறையட்டும், ஆனந்தம் பெருகட்டும்.
அறியாத சிறியானை சபையேற வைத்து நீங்கள்
வருக வருகவே வணக்கங்களே.
வணக்கங்களே. நல்லாசைகளை கொடுக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் சுவாமி.
மாதக்கிதம் கவி வணக்க சால வணக்கம். குருநாதருக்கு நீதியோட ஆசாரம். முன்பி நேர்ந்திற்கு போதிர பாசனம். பொய்க்கு பொய், கோளுக்கு கோள், அறிவிலார் கரட்டி.
சாமி
இங்க பாருங்க, இதுக்கு கொஞ்ச நேரம் வரையிலும் அம்மா என்னை வணங்கிக்கிட்டு இருக்கும் போது கூட நீங்க இதுக்கு முதல்ல சிரிப்பு நடிகர் நிறைய நீங்க நகைச்சுவை பண்ணிருக்கலாம், மக்களை வந்து நகைச்சுவை மலையிலே ஆழ்ந்திருக்க செய்திருக்கலாம். அவங்க நகைச்சுவை தவுடால தோல். ஏய் உனக்கு என்ன ஏன்னா சும்மாதான் கல் மாதிரி நிற்கிற, நம்ம நம்ம இடுப்பு வலிச்ச மாதிரி பொண்ணுக்கிட்டு இருக்குது. என்ன நினைச்சிருக்க நீ? இதுக்கு முதல்ல நீங்கள் எதை வேணால் நகைச்சுவை பண்ணியிருக்கலாம், அந்த நகைச்சுவை மக்கள் வந்து ரசித்திருக்கலாம். அது இதோட நீங்கள் உங்களுடைய வேலை முடிந்தது. நான் இப்போ தலைமை மால்ட்ட ஒரு சில புராணங்கள் இதிகாசங்கள் இலக்கியங்கள் நான் பேசுவேன். அந்த நேரத்தில் தம்பி உனக்குமே என்ன குருன்னு பார்த்துட்டு இருக்க, இங்க பாரு, ஒன்று பேசுறதுக்கு முதல்ல சொல்லிட்டு போங்க, போயிட்டு வரேன்னு. இல்லைன்னா பேசி முடிச்சதுக்கப்புறம் சொல்லுங்க. இடையில வந்து அந்த நோன்ற வேலை வச்சக்கூடாது, சரியா? அது தவறு. நானும் வள்ளியும் ஒரு சில புராணங்கள் இதிகாசங்கள் இலக்கியங்கள் நான் பேசிக்கிட்டு இருக்கேன், அது தவறான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது. தவ தவறான நீங்கள் நடைமுறைகள் செய்கைகளை பண்ணால் எங்களுடைய கவனம் திசை திரும்பும், அது தவறானது. மாதக்கிதம் கவி வணக்க சால வணக்கம். முட்டாப்பழ, திருட்டு பழ, முள்ள மாதிரி பயல, முடிச்சவைக்கு பயல. என்ன சொன்ன இப்ப நேரத்தில் கொஞ்ச நேரம் முதல்ல
சும்மா இருக்க மாட்டேன், கையை வச்சுக்கிட்டு ஐயா.
ஒண்ணு பேசுறதுக்கு முதல்ல சொல்லு, இல்ல பேசி முடிச்சதுக்கு அப்புறம் சொல்லுங்க. ஏண்டா இடையில வந்து நோண்ட. மாதக்கிதம் கவி வானக்கு சால வணக்கம். முட்டாப்பழ, திருட்டுப்பழ, முள்ள மாதிரி பயல, முடிச்சாக்கி பயல.
சாமி பச்சை பிள்ளை தெரியாம
ஒண்ணு பேசுறதுக்கு முதல்ல நோண்டு, இல்ல பேச முடிச்சதுக்கு நோண்டு.
நான் நோண்டலை, அவன் நோன்றாயா?
மாதர்கீதம் கவி வானக்கு சால வணக்கம். முட்டாப்பழ, ஏண்டா திருட்டு பழ, ஏண்டா முள்ள மாதிரி பயல, முடிச்சாக்கி பயல, ஏண்டா இடையில வந்து நோண்ட நீ
உன்னால எல்லாரும் கெட்ட பேர் வருதா இல்லையா?
பச்சை பிள்ளைகளை போய் அசிங்கப்படுத்திட்டு அந்த பிள்ளைகளை பார்த்து அந்த பிள்ளைகளை மாட்டி விட்டு நீ தப்பிக்க பாக்குற. மாதர்கீதம் கவி வானக்கு சால வணக்கம். குருநாதருக்கு நீதி ஒரு ஆசாரம். ஆனா முட்டாப்பழ, ஏண்டா திருட்டு பழ, முள்ள மாதிரி அறிவை அவசியத்தினவனே, புத்திய ஒத்தியாத்தவனே, அவளோட இவன் போனவனே, இவளோட அவன், அந்த பக்கம் இந்த பக்கம் போற, இந்த பக்கம்.
நான் நோண்டல, அவன் நோன்றாயா? நான் சொல்லுங்க, நீ பேச முடியாது. பொய்ப்பணம் குறைச்சு விட்டாங்க, சுத்தரை குறைச்சு விட்டாங்க. இல்லையா இல்லையா? நீ என்னமோ பொம்பளை பொம்பளை சண்டை விடும் போது மண்ணாரி சுத்துவாரு அப்படி நாசமாக போடி அவசாரி முண்டை பழசாதி முண்டை
மந்திரம் மந்திரம மறந்து குருவர்களும் தந்திரம் ஞானம் தருமதி மேதினியில் உண்டு என்பார்க்கு உண்டு, இல்லை என்பார்க்கு இல்லை என்பதற்கிணங்க.
பொழந்துடுவோம் பொழந்து. உங்களை பார்க்கும்போது எரிச்ச பசங்க ஆகுது.
வணங்கியதற்கு நல்லதொரு வாழ்த்துக்களையும் நான் தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக இந்த
நான்
ஏண்டா, முடிச்ச போல. ஏண்டா, ஏண்டா, கோயில சொல்லிருந்தாடா கொஞ்சனே. டேய், கோயில சொன்னா நீ வாட்டு கூட்டிட்டு போற. ஏண்டா, நீ வாட்டு கூட்டிட்டு போற. கோயில சொல்லிட்டு போச்சுடா. ஏண்டா?
நான் இவ்வளவு இந்த நாடக உலகத்தை விட்டு கூட்டிட்டு பெங்களூருக்கா போயிட்டு இன்ன வரையும் என்னை கழுவி கழுவி ஊத்துறியே, உனக்கு திருப்தி அடையலையா?
இல்லப்பா, எவ்வளவு பேசினாலும் நீ கேட்டுக்கிற, நீ ரொம்ப நல்லவன்.
பச்சை குழந்தை பாவம்.
இது இதைத்தே பிடிச்சிட்டு இருக்கிற எனக்கு.
மந்திரமும் தேவ மருந்தும் குருவரும். நான் பேசுகிறேன், பேசுறேன். போட பண்ண மாதிரி. வணங்கியதுக்கு நல்லதொரு வாழ்த்துக்களை.
சாமி.